சென்னையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் கட்சியின் செயல் தலைவராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு க ஸ்டாலின் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டுள்ளார். செயல் தலைவராக தற்போதுதான் ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் கடந்த சில ஆண்டுகளாகவே கட்சியின் தலைவர் போலவே அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். karunanidhi இன் மகன் என்பதை தாண்டி கட்சியில் அவர் படிப்படியாக வளர்ந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இளைஞர் திமுகவை ஆரம்பித்து அரசியலில் குதித்த ஸ்டாலின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திமுகவின் செயல் தலைவராகியிருக்கிறார். ஸ்டாலினின் ஆரம்பகால அரசியல் முதல் தற்போது செயல் தலைவராக உயர்ந்திருப்பது வரை ஆண்டு வாரியான அவரது செயல்பாடுகள் இதோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு திமுக தலைவர் karunanidhi வீடு அமைந்துள்ள சென்னை கோபாலபுரம் பகுதியில் சில இளைஞர்கள் ஒன்று கூடி இளைஞர் திமுக என்ற அமைப்பை ஆரம்பிக்கின்றனர். இளைஞரான மு க ஸ்டாலின் தான் இந்த அமைப்பை உருவாக்கி வழிகாட்டியாக இருந்துள்ளார். ஆண்டுதோறும் அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதுதான் இளைஞர் திமுகவின் லட்சியமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா பிறந்தநாள் விழாவிற்கு அண்ணாவையே அழைக்க முடிவு செய்தார் ஸ்டாலின். அப்போது தமிழக முதல்வராக இருந்த அண்ணா உடல் நலம் குன்றியிருந்தார். இருந்தாலும் விழாவிற்கு வர அண்ணா ஒப்புக்கொண்டார். இதுவே ஸ்டாலினின் அரசியல் வாழ்க்கையின் ஆரம்பமாக இருந்தது. ஆனால் சிகிச்சைக்காக அண்ணா அமெரிக்கா சென்றுவிட்டதால் அந்த விழா அப்போது நடக்கவில்லை. அண்ணாவின் மறைவுக்கு பிறகும் அவரது பிறந்தநாள் விழாவை இளைஞர் திமுக தொடர்ந்து கொண்டாடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணா மணிவிழாவை ஸ்டாலின் நடத்தி அரசியலில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காமராஜரும் ராஜாஜியும் ஒரே அணியாக இருந்து திமுகவை எதிர்த்தார்கள். அந்த தேர்தலில் சைதை தொகுதியில் போட்டியிட்ட karunanidhi க்கு ஆதரவாக வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்தார் ஸ்டாலின். அப்போதுதான் அவர் மக்கள் மத்தியில் முதன் முதலில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பரில் திமுக அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாவது ஆண்டு திமுகவின் முன்னணி தலைவர்கள் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். அப்போது கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி மூன்று வயதான ஸ்டாலினும் ஒருவர். அந்த நேரத்தில் அவருக்கு திருமணமாகி ஐந்து மாதங்களே ஆகியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திமுகவின் இளைஞரணி செயலாளராக ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டார். வெண் சீருடை, கருப்பு சிவப்பு கழுத்து பட்டை, சிவப்பு தொப்பி என இளைஞரணியின் தோற்றமே புதுமையாக இருந்தது. மாவட்டத்திற்கு ஒரு அமைப்பாளர், இரண்டு துணை அமைப்பாளர், ஐநூறு இளைஞர்கள் கொண்ட படை என கட்சிக்குள் புது ரத்தத்தை புகுத்தினார் ஸ்டாலின். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு ஸ்டாலினுக்கு கிடைத்தது. ஆனால் அங்கு அவர் தோல்வியை தழுவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே ஆயிரம் விளக்கு தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் மூலம் முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார் ஸ்டாலின். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரை சென்னை மாநகர மேயராக ஸ்டாலின் பணியாற்றினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சென்னை மேயர் என்ற பெருமை ஸ்டாலினுக்கு கிடைத்தது. அதுவரை மாநகராட்சி உறுப்பினர்கள்தான் மேயரை தேர்ந்தெடுக்கும் முறை இருந்தது.
இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்டாலின் மீண்டும் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் வெற்றி பெற்றார். ஒரே நபர் இரு அரசு பதவிகளில் இருக்க முடியாது என்று அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததால் மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி மூன்றில் நடந்த திமுக பொதுக்குழுவில் திமுக துணை பொதுச் செயலாளராக ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி அமைந்த நிலையில் முதன் முறையாக ஸ்டாலின் உள்துறை அமைச்சரானார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுகவின் பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக முதல்வர் karunanidhi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவியை வழங்கினார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை இப்பதவியை ஸ்டாலின் வகித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கொளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரானார். திமுக தலைவர் karunanidhi யின் உடல்நிலை குன்றியுள்ள நிலையில் கட்சியின் செயல் தலைவராக ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார். திமுகவில் செயல் தலைவர் என்ற பதவி இதுவரை இல்லாதது. இப்போதுதான் முதல் முறையாக செயல் தலைவர் என்ற ஒரு பதவி உருவாக்கப்பட்டு ஸ்டாலின் அப்பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார்.